அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபேன்ஸி பட்டு சாரி 1500 ரூபாயிலிருந்து 3500 ரூபாய் வரைக்கும் உள்ள சாரீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ட்ரெண்டிங்காக என்ன சாரீ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த செக்ஷனில் உள்ள சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்னைக்கு கஸ்டமர்ஸ் ரொம்பவே விரும்பி எடுத்துட்டு இருந்த ட்ரெண்டிங்கான இந்த லாவெண்டர் கலர் சாரீ தான். இது ஒரு குபேர பட்டு சாரீ. லாவெண்டர் கலர்ல ஒரு மாதிரி நல்ல கிரீன் கலர், அதாவது ஒரு மாதிரி ஷைனியான ஒரு கிரீன், சீ கிரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் சாரீ. அதே மாதிரி ஒரு அழகான எல்லோ கலர்ல கிரீன் கலர் பார்டர் உள்ள சாரீ. இந்த ரெண்டுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இந்த ரெண்டு குபேர பட்டு சாரியோட ரேட்டும் 1007 ரூபாய். இதே சாரியை தான் இங்க ஒரு பொம்மை கட்டியிருக்கும். அழகா இருக்குது இல்லையா இந்த சாரி. இந்த பொம்மைக்கு பின்னாடி பாருங்க, அதே கலர்ல நிறைய சாரி வச்சிருக்காங்க. அதெல்லாம் குபேர பட்டு சாரி கிடையாது. பார்க்கறதுக்கு அதே கலர் தான் இருக்கும். பட் மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்தா இது ஒரு ஃபேன்சி சில்க் சாரின்னு சொன்னாங்க. இந்த சாரியோட ரேட் வந்து கம்மியா இருக்கும், 850ன்னு நினைக்கிறேன் இந்த சாரியோட ரேட்டு. இதுதான் அந்த fancy silk saree. Material different இருக்கும் ரெண்டுக்குமே. ஸோ 850 80ஆன்னு தெரியல. ஸோ நீங்கள் எப்போதுமே சாரீ வாங்கும்போது மெட்டீரியல் ஃபீல் பண்ணி அதை டச் பண்ணி பார்த்து வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சாரியோட ரேட்டு எல்லாமே கரெக்டாக தெரியும். இந்த சாரீ பாருங்க, இது ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ. நம்ம அந்த செக்ஷனில் பார்த்தோம் இல்லையா, 1500 to 3000. இது ஒரு டிஷ்யூ சாரீ. அதே செக்ஷனில் உள்ள சாரீ தான். ரொம்ப அழகான கலர். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலராக நமக்காக பிரித்து காமிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வாடாமல்லி கலர் பார்டர் மாதிரி இருக்கக்கூடிய இந்த சாரீ 2100 ரூபாய். ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்குது இந்த டிஷ்யூ சாரீ. இது சாரியோட பிளவுஸ். நெக்ஸ்ட் சாரியும் பாருங்க, அதே மாதிரி அந்த டிசைன் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த ஒரு கொடி டிசைன் மாதிரி சாரியில கோல்டன்லையும் சில்வர்லையும் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு அழகான வாடாமல்லி கலர் சாரி. அதுக்கு கிரீன் கலர் முந்தானை கொடுத்துருக்காங்க. 3790 ரூபாய். நல்ல கட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பிளைனா கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. கைக்கு மட்டும் அந்த கரை வந்துடும். இதுவுமே இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கலர் தான். நல்ல ஒரு கிரீனும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரி இருந்தது. இது வெந்தய கலர்னு கூட சொல்ல முடியல. அதுல சாரி ஃபுல்லா அந்த சில்வர்ல டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஒரு மாதிரி மெரூன் மாதிரி ஒரு பார்டர் வந்துருது. நல்ல ஷைனியா கோல்டன் கலர் மாதிரி இருக்கக்கூடிய இந்த சாரியோட ரேட்டு 2100 ரூபாய். இந்த கலரும் பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருந்த சாரி. நல்ல புது புது டிசைன், புது புது கலர்ஸா வச்சிருந்தாங்க. இது சாரியோட பிளவுஸ், இந்த எல்லோ கலர்ல இருக்கிறது.
இது சாரியோட உள் சுத்துன்னு நினைக்கிறேன். இது சாரியோட முந்தானை. இப்போ இவங்க காட்டுற சாரியுமே பாருங்க, ரொம்ப அழகான சாரி. கஸ்டமர் ஒருத்தங்களுக்காக அவங்க வச்சு காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சாரி பார்க்குறதுக்கு சில்க் சாரி மாதிரி இருந்தாலும் இது ஒரு சாஃப்ட் silk sarees. 2600 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் வைர ஊசி பேட்டர்ன் சாரீஸ். இந்த வைர ஊசி இன்னைக்கு கஸ்டமர் வந்து கேட்டு எடுத்துட்டு இருந்தாங்க. நாம இந்த சாரீஸ் எல்லாம் 1 மந்த்துக்கு முன்னாடி இந்த சாரீ வந்த உடனே வீடியோ போட்டுட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்காக எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோ கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வைர ஊசி பேட்டர்ன் எல்லாமே அந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். 2000 ரூபாய் ரேஞ்சில் இருக்கும் இந்த சாரீ எல்லாம். இதுவும் இன்னைக்கு கஸ்டமர் ஒருத்தங்க பார்த்துட்டு இருந்த சாரீ தான். அவங்க அந்த ரெண்டு சாரியில் எது எடுக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து பார்த்த சாரியும் இந்த சாரியும் அவங்களுக்காக பிரித்து காமிப்பாங்க பாருங்க. இதுவும் அதே கலர் சாரீ தான், பட் அதையும் அவங்களுக்காக மடித்து காமிக்கிறாங்க. இது சாரியோட முந்தானை. பிளவுஸ் பிளைனாக டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. சாரியோட கலரும் அந்த டிசைனும் சாரி ஃபுல்லாகவும் இந்த ஜெரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரியோட கலரே சரியாக தெரியல. நல்லா பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது ஒரு சிமெண்ட் கலர் சாரி, அதை கிரே கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ப்ளூ கலர் பல்லுவும் பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதான் இந்த உள் சுத்துக்கு வர்ற கிரே கலர் தான் சாரி ஃபுல்லாவுமே அந்த பேஸ் கலராக இருந்தது. இந்த செக்ஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஒரு செல்ஃப்ல இருந்து இந்த சாரீஸ் எல்லாமே நமக்கு காட்டுவாங்க. எல்லாமே 1998 ரூபாய்.
1998ஆ? இதுலேயே வேற கலர் காமிங்க.
இந்த அதே தான்.
அதுவும் இதே தான், வேற கலர்.
இந்த இருக்குல்ல, எல்லோ இருக்குது, இந்த கலர் இருக்குது.
ம் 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 இந்த கலர் காமிங்க, கோல்டன் சாண்டல் கலர்.
அதுலேயே சூப்பராக ஸ்டோன் வச்ச சாரீ இருக்கு பாருங்க. இது பக்கத்துலேயே 1665 ரூபாய்க்கு உள்ள சாரியும் நம்மளோட ஷேர் பண்ணிப்பாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க.
ம் இதெல்லாம் 1990 ரூபா.
98.
98ஆ? 2000 ரூபா. ம் ம் 1658. ம்
அதே கலர்.
அதை எடுத்து காட்டிடுங்க கலரை.
ம், ஓகே, அடுத்து. ம், ஆ, அடுத்து. ஓகேப்பா. 1668. ம், இப்போ அந்த வைலட் கலர் மட்டும் காமிங்க. 2000 ரூபாய் சாரி.
இப்போ நம்ம பார்க்குறது கஸ்டமர் பார்த்துட்டு இருந்த ஒரு சூப்பரான டிஷ்யூ சாரீ தான். இந்த சாரியோட பாடி கலர் அப்படியே தான் இருக்கும். பார்டர் கலர் மட்டும் க்ரீன், அப்புறம் எல்லோ, ரெட்டுன்னு நிறைய கலர்ஸ் இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு 1500 ரூபாய். நம்ம வைர ஊசி பேட்டர்ன் சாரீ போட்டோம் இல்லையா, அதில் இந்த சாரியும் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். இந்த சாரீ அழகாக இருக்குல்ல, 2100 ரூபாய். இதெல்லாம் டிஷ்யூ சாரீஸ் தான். இன்னைக்கு டிஸ்பிளேல இருந்த டிஷ்யூ சாரீ 2000, 2500ன்னு நிறைய ரேஞ்சில் இருந்தது. பிஸ்கெட் கலரில் க்ரீன் கலர் பார்டர், அதிலே கம்மி ப்ரைஸில் பாருங்க. இது வந்து 1900 ரூபாய்.
2700ண்ணா. இது நல்லா இருக்கு. ஆ.
இப்போ நம்ம பார்க்குற இந்த டிஷ்யூ சாரியில் அந்த க்ரீன் கலர் 1800, இந்த ரோஸ் கலர் 1700. இதெல்லாம் அப்படியே ஒரு சில்வர் ஜெரி ஒர்க்கோட கான்ட்ராஸ்டாக இல்லாமல் அப்படியே இருக்கும், செல்ஃபாக இருக்கும். இது எல்லாமே சாஃப்ட் silk sarees. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போடுங்க. நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் வந்து சூப்பரான சாரீஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய சாரீஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.